ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம சூப்பரான ஒரு பருப்பு பொடி தாங்க பார்க்க போகிறோம். உங்கள் வீட்டில் எப்போவுமே இந்த ஒரு பொடி இருந்தால் போதுங்க. சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரையும் சாப்பாடு சாப்பிடவே பிடிக்கலைங்கிறவங்க கூட இந்த பொடியை போட்டு நெய் ஊற்றி கொடுத்தீங்கன்னா அழகாக விரும்பி சாப்பிடுவாங்க. கூட ஒரு வாய் வேணும்னு கேட்பாங்க. வாங்க இதை எவ்வளோ டேஸ்ட்டாக பண்ணலான்னு வீடியோவில் போய் பார்க்கலாம். இந்த பொடி செய்கிறதுக்கு நான் இந்த கப் அளவில் தாங்க எல்லா பருப்பையும் அளந்து எடுத்திருக்கேன். அந்த கப்பில் ஒரு கப் அளவுக்கு துவரம்பருப்பு எடுத்திருக்கேன். மற்ற மூணுமே அரை கப் அளவு தாங்க எடுத்திருக்கேன். அரை கப் பாசிப்பருப்பு, அரை கப் கடலைப்பருப்பு, அரை கப் பொட்டுக்கடலை உடச்ச கடலை எடுத்திருக்கேங்க. இது கூடவே ஒரு 10 பல்லு பூண்டு, ஒரு 2 கட்டி பெருங்காயத்தூளுங்க, அதை உடச்சி வச்சுருக்கேன். காரத்துக்கு தகுந்த அளவுக்கு வரமிளகா எடுத்திருக்கேன். இப்போ நம்ம இது எல்லாத்தையும் ட்ரை ரோஸ்ட் பண்ண போகிறோம். ஒரு பேனை ஸ்டவ்வில் வச்சு துவரம்பருப்பை போட்டு நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாங்க. துவரம்பருப்பு வறுபடும் போது கொஞ்சம் லோ ஃப்ளேமில் வச்சு பொறுமையாக வறுக்கணும். நல்லா வறுபடும் போது தாங்க உங்களுக்கு பொடியை நல்லா ஸ்டோர் பண்ணி வைக்க முடியும். இப்போ நம்ம கடலைப்பருப்பை உள்ளே சேர்த்தாச்சுங்க. கடலைப்பருப்பு நல்லா பொறுமையாக வறுபடட்டும். இந்த கடலைப்பருப்பு ஒரு 50% வறுபட்ட உடனேயுமே நம்ம எடுத்து வச்சுருக்கிற உடச்ச கடலையை உள்ளே சேர்த்துக்கலாங்க. இது ரொம்ப நேரம் வறுபடணும்னு அவசியம் கிடையாது, அந்த சூடு பட்டால் போதும். இப்போ இதை நம்ம வேறு ஒரு பாத்திரத்தில் ஆற வச்சிடலாம். இது கூடவே நம்ம எடுத்து வச்சுருக்கிற பாசிப்பருப்பையும் சேர்த்து வறுத்துக்கலாங்க. நம்ம இந்த மாதிரி பல பருப்பு வகைகளை சேர்த்து பொடி பண்ணுறதுனால ரொம்பவே சத்தான பொடி வெரைட்டிங்க இது. பாசிப்பருப்பு நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ நம்ம இதை வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதே பேனில் ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டு ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம் சேர்த்துருக்கேங்க. அது கூடவே நம்ம எடுத்து வச்சுருக்கிற பூண்டு வரமிளகாயெல்லாம் உள்ளே சேர்த்துக்கலாம். இது எல்லாம் வறுபட்ட உடனே வாசனைக்காக ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. இது கூடவே எடுத்து வச்ச பெருங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாமே நல்லா வறுபடட்டும். நல்லா மொறு மொறுன்னு ஆகிற ஸ்டேஜ் வரணுங்க. இது கூடவே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துருக்கேங்க. அவ்வளோதாங்க. இது எல்லாமே நல்லா ஆறட்டும். இப்போ ஆறின உடனேமே நம்ம பருப்போடு சேர்த்து எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் போட்டு பவுட்ரு பண்ணிட்டு வந்துடலாங்க. நல்லா நைஸாக பவுட்ரை அரைச்சிட்டு வந்துடலாங்க. பாருங்கள், இப்போ நல்லா அரைப்பட்டுருச்சு. இதை நீங்கள் ஒரு பிளேட்டில் கொட்டி கண்டிப்பாக ஆற வச்சு வச்சுக்கோங்க. அப்போ தான் இதில் பூச்சி எதுவும் வராமல் வண்டு பிடிக்காமல் இருக்குங்க. நல்லாவே ஆறட்டும்.
நம்ம ஆறின உடனே இதை ஒரு ஸ்டோரேஜ் கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, ஈஸியான பருப்பு சாத பொடி ரெடி ஆயிருச்சு. இதை நீங்கள் செஞ்சு வச்சிட்டாலே போதுங்க. டக்குன்னு சாதம் இருந்தால் போதும், ஒரு அப்பளம் பொரித்து சாதத்தில் இந்த பொடியை போட்டு ஒரு ஸ்பூன் நெய் விட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாங்க. காய் எதுவுமே தேவையில்லை. கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ருசி அட்டகாசமான சுவையில் தாங்க இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.